இந்த போதை வஸ்து பாவனை சம்பந்தமாக சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூறாவது வசனத்தை நம்ம மேற்கோள் காட்டலாம். ஏன்னா அந்த வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், ஈமான் கொண்டவர்களை, இன்னமல் ஹம்ரு வல் மைசுரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு, நிச்சயமாக போதை வஸ்து பாவனையும் போதை வஸ்தும் சூதாட்டமும் நட்டி வைத்து சிலை வணங்குவதும் அம்பறிந்து குறி செல்வதும் ரிஜிசுமின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க காரியங்களில் இருந்தும் உள்ளது. ஃபஜ்தனிபுஹு, அதை மொத்தமாக கைவிட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் தாலா ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூறாவது வசனத்துல சொல்லி காட்டிட்டு தொண்ணூத்தி ஓராவது வசனத்துல சொல்றான், ஷைத்தான் நாடுவதெல்லாம் உங்களுக்குள் பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு, உங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு தான் ஷைத்தான் நாடுறான் அப்படிங்கிற விஷயத்தை அந்த தொண்ணூத்தி ஓராவது வசனத்திலையும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்ப இந்த இன்னமல் ஹம்ர் போதை அப்படிங்கிறது அது லிக்யூட்டாக இருக்கலாம், பவுடராக இருக்கலாம், டேப்லெட்டாக இருக்கலாம், இன்ஜெக்ஷனாக இருக்கலாம், புகையாக இருக்கலாம், எல்லாமே நமக்கு பகையாக இருக்குங்கிறது தான் இஸ்லாம் சொல்லி தருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லுமா யுஸ்கர், போதை தரக்கூடிய எல்லாமே ஹராம் தான். மா அஸ்கர கஸீரு ஃபகலீலு ஹராம். எந்த ஒரு வஸ்துவை அதிகமாக பாவித்தால் போதை தருமோ அந்த வஸ்துவை கொஞ்சமாக பாவித்தாலும் ஹராம் தான் அப்படிங்கிறாங்க. இப்ப நாம் பேசிக்கிட்டே போகும்போது அது போதை என்றோன்னு நம்ம கணக்கு எப்படி இருக்குமெண்டா, சாராயம், பியர், ஹெரோயின், தூள், டேப்லெட், இந்த இன்ஜெக்ஷன், இதைத்தான் நாம நினைப்போம். சகோதரர்களே, வீடியும் போதை தான், வீடியும் போதை தான். நம்மட குடும்பத்தில் மாஷா அல்லாஹ் ஒருத்தரும் தூள் அடிக்கிறல்ல என்று சொல்லுவோம். வீட்டை சீக்கிரட்டு குறை கிடைக்குது. சிலாக்களை பாத்ரூமுக்குள்ளே போகவே இல்லை, நெருப்பட்டி ஒன்றும் சிக்கெட்டு நாத்தமும் இருக்கும். பள்ளிக்குள்ளேயே பாத்ரூம்.